ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Village Girl. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற லேடிஸ்க்கான ஒரு சின்ன டிப்ஸ் தான். 5 மாதம் ஸ்டார்ட் ஆகிடுச்சுனாலே 5 மாதத்துலேருந்து பனம் வெல்லம் ப்ளஸ் தனியா அது ரெண்டுத்தையும் போட்டு நல்லா சுண்டை காய்ச்சி குடித்தா உடம்புல இருக்கிற நீர் எல்லாம் இறங்குன்னு சொல்லுவாங்க. அதை எப்படி ரெடி பண்ண போகிறோம், எப்போ குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அதுக்கு தேவையான பொருள். இது வந்து பனை வெல்லம் ப்ளஸ் தனியா. இதில் வந்து 2 கிளாஸ் அளவு தண்ணி இருக்குது. இந்த 2 கிளாஸ் தண்ணி வந்து 1 கிளாஸ் தண்ணி ஆகிற அளவுக்கு நம்ம நல்லா சுண்ட காய்ச்சணும். அதை எப்படி காய்ச்சறதுன்னு சொல்லிட்டு நான் இப்போ காட்டுறேன் வாங்க. பாத்திரத்தில் வந்து 2 கிளாஸ் தண்ணி ஊற்றியாச்சு. இந்த 2 கிளாஸ் தண்ணியில் இந்த பனை வெல்லம் இருந்தது இல்லையா, அந்த பனை வெல்லத்தை வந்து இப்போ போடணும். உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ இனிப்பு தேவைப்படுமோ, ஒரு சிலர் அதிகமாக சாப்பிடுவீங்க இனிப்பு, ஒரு சிலர் கம்மியாக சாப்பிடுவீங்க. அந்த மாதிரி தேவையான அளவு போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சமாக தனியா, ரொம்பவும் போடாதீங்க, ரொம்ப காரெல்லாம் இருக்கும். அதனால் கொஞ்சமாக போட்டுக்கோங்க தனியா. இங்கே பாருங்கள், இவ்வளோ அளவுக்கு போட்டுக்கோங்க போதும். எனக்கு ரொம்ப காரெல்லாம் இருந்தால் பிடிக்காது, அதனால் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். இன்னும் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். போட்டுட்டு இதை வந்து நல்லா 2 கிளாஸ் தண்ணி இருக்குதுல, 2 கிளாஸ் தண்ணி வந்து 1 கிளாஸ் தண்ணி ஆகிற அளவுக்கு நல்லா சுண்ட விடணும். பனை வெல்லம் வந்து கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்குல்ல, அது வந்து நல்லா கொஞ்சம் கிண்டி விடலாம். இப்படி வச்சு கலரி விடுங்க. நல்லா கலரி விட்டுட்டு அடுப்பை வந்து கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வைங்க. சீக்கிரமாகவும் இதுவாகிடுச்சுன்னா சுண்டி போயிடும். அதனால் கொஞ்சமாக இருந்தால் அந்த தனியாலாம் நல்லா அதில் வந்து மிக்ஸ் ஆகி நல்ல ஒரு இதுவாக இருக்கும் குடிக்கிறதுக்கு. கொஞ்ச நேரம் சுண்டட்டும். இப்போ பாருங்கள், 2 கிளாஸ் தண்ணி வந்து 1 கிளாஸ் ஆகிற அளவுக்கு நல்லா சுண்ட காய்ச்சியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம வடிகட்டி வச்சு வடிகட்டிக்கணும். இது வந்து சுட சுட இருக்குது. சுட சுட இருக்கும்போதெல்லாம் குடிக்கக்கூடாது. உங்களுக்கு காட்டுறதுக்கோசரம் இப்போ நான் வடிகட்டுறேன்.
வடிகட்டியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கஷாயத்தை வந்து நம்ம நைட்டு தூங்க போகிறோம்ல, அப்போ வந்து இந்த கஷாயத்தை காசி வச்சிடணும். வச்சுட்டு நைட்டு ஃபுல்லாக அதிலே ஊறும். ஊறுனதுக்கப்புறம் காலையில் எழுந்து வெறும் வயிற்றுல வடிகட்டி அதை குடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். சுட சுடலாம் குடிக்கக்கூடாது. உங்களுக்கு காட்டுறதுக்கோசரம் தான் நான் வடிகட்டினேன். காலையில் தான் எழுந்து வெறும் வயிற்றுல அதை குடிக்கணும். குடித்தா உடம்புல இருக்கிற நீர் எல்லாமே இறங்கும். உடம்புக்கு அவ்வளோ நல்லது. நல்ல உடம்பு ரிலீஃபாக இருக்கும். எனக்கு தெரிஞ்ச மெத்தடில் வந்து உங்களுக்கு அதை எப்படி காசணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணேன். ஏதாச்சும் கொஞ்சம் இதுவாக இருந்ததுன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. என்னுடைய மொபைல் வந்து அவ்வளோ கிளாரிட்டியாலாம் இருக்காது. எனக்கு தெரிஞ்சதை மற்றவங்களும் தெரிஞ்சுக்கணுன்னு சொல்லிட்டு தான் நான் இந்த வீடியோவை எடுத்தேன். நல்லா இருந்தால் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Village Girl YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, டாட்டா, பாய்.